Hi guys, welcome back to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா அதை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். அது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா பிரசவத்துக்கு நம்ம ஃப்ரீயாக எப்படி வந்து ஹாஸ்பிட்டல் வந்து சூஸ் பண்ணுறது, பிரசவத்துக்கு 50,000 ஆகும், 1,00,000 ரூபாய் ஆகும், இந்த மாதிரிலாம் வந்து கால்குலேட் பண்ணிகிட்ருப்போம். அந்த மாதிரிலாம் வந்து ஆகவே ஆகாதுங்க. நான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக நான் சொல்கிறேன். நான் எந்த ஹாஸ்பிட்டலில் வந்து காமிச்சேன், எனக்கு எப்படி வந்து நான் ஃப்ரீயாக வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணேன், ஃப்ரீயாக நான் வந்து பிரசவம் எப்படி பார்த்துட்டு வந்தேன் அப்படின்றது எல்லாமே வந்து இந்த வீடியோ ஃபுல்லாக நான் சொல்ல போகிறேன். அதை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கும் புரியும். நீங்கள் நியர்பை இருந்தாலும் உங்களுக்கும் இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் யாராவது இந்த வீடியோ பார்க்குறவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்களா, பிரசவம் எங்கே பார்க்குறது அப்படின்னு சொல்லிட்டு நிறையா வந்து குழப்பம் இருக்கா, உங்களுக்கு நான் சொல்கிற இடம் பக்கத்தில் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அங்கே நீங்கள் வந்து கன்சல்ட் பண்ணுங்கள். ரொம்ப நல்லா ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க. நான் வந்து எந்த ஊரில் பார்த்தேன் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து பெரம்பலூர் ஹாஸ்பிட்டலில் பார்த்தேன் ஃபஸ்ட்டு பேபிக்கு. ரெண்டாவது பேபிக்கு பார்த்தீங்க அப்படின்னா திருச்சி ஹாஸ்பிட்டலில் தான் பார்த்தேன். அது என்ன ஹாஸ்பிட்டல் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டுமே ஒரே ஹாஸ்பிட்டல் தாங்க, தனலட்சுமி தாங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மெடிக்கல் காலேஜ் இருக்கு இல்லையா, மெடிக்கல் காலேஜும் பக்கத்தில் இருக்கும், அதுக்கு பக்கத்தில் ஹாஸ்பிட்டலும் இருக்கும், ரெண்டும் சேர்ந்தா மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. நான் அங்கே தான் பார்த்தேன். இந்த ஹாஸ்பிட்டல் தான் உங்களுக்கு நான் என்ட்ரன்ஸ்லேருந்து இந்த ஹாஸ்பிட்டலை வந்து உங்களுக்கு காமிச்சிருப்பேன். ரொம்பவே நல்ல ஒரு பெரிய ஹாஸ்பிட்டலுங்க, நல்ல ட்ரீட்மெண்ட்டும் பண்ணுவாங்க இங்கே. ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரீ தான். பிரசவத்துக்கு மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாகவுமே ஃப்ரீ தான். 100% வந்து இலவசமாக வந்து பிரசவம் பார்க்குறாங்க. அது ரொம்பவே நல்ல விஷயம். நீங்கள் நியர்பை இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பிரசவம் பார்க்குறோம் இல்லையா, அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஊக்கத்தொகையாக வந்து 7,000 ரூபாய் வந்து கொடுக்குறாங்க. இப்போது திருச்சி ஸ்ரீனிவாசா ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்க அப்படின்னா 1 கிராம் வந்து காயினாக கொடுக்குறாங்க. பெரம்பலூரில் வந்து 7,000 ரூபாய் காசாக வந்து கொடுத்துட்டாங்க எனக்கு. இதிலே பார்த்தீங்க அப்படின்னா பெட்டுலேருந்து நம்ம ஃபுட்டுலேருந்து எல்லாமே வந்து ஃப்ரீ தாங்க உங்களுக்கு. எதுவுமே வந்து காஸ்ட்டு கிடையாது. இப்போ வந்து பெட்டுலாம் வந்து நமக்கு வந்து காஸ்ட் வாங்குவாங்க இல்லையா, அது மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. இங்கே எல்லாமே ஃப்ரீ தான். ஃபுட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு மட்டும் வந்து ஃப்ரீயாக தருவாங்கங்க. 3 வேளையுமே ஃப்ரீயாக தான் தருவாங்க நமக்கு. அதனால் சாப்பாடு செலவு வந்து கொஞ்சம் வந்து கம்மியாகும். மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்கேனு இந்த மாதிரி எடுக்கிறோம் அப்படின்னா அதுக்கு மட்டும் வந்து காஸ்ட் வந்து நம்ம தான் பே பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம வந்து குழந்தைக்கும் சரி தாய்க்கும் சரி ரெண்டு பேருக்குமே நல்ல ஒரு ஹெல்த்தியான ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் ரெண்டு பேருக்கும் பிரசவம் வந்து நார்மல் ஆனாலும் இல்லை சிசரியன் ஆனாலும் ரெண்டு பேருக்குமே நல்லபடியாக எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருந்தால் மட்டுமே அவங்க ஹாஸ்பிட்டலில் வந்து டிஸ்சார்ஜ் பண்ணுவாங்கங்க. இல்லைன்னா பண்ணவே மாட்டாங்க. அது 5 நாள் 6 நாள் 7 நாள் ஆனால் கூடமே சரிதான் அந்த ஹாஸ்பிட்டலே தான் வச்சு பார்த்துப்பாங்க. அது ரொம்பவே நல்ல விஷயங்க. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பிறந்த குழந்தைக்கு தடுப்பூசியும் அவங்களே போட்டுருவாங்கங்க. அடுத்து 45வது நாள் ஊசி மட்டும்தான் நம்ம வந்து வெளியில் போடுற மாதிரி இருக்கும். இப்போது நம்ம வேறு எங்கேயாவது பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து மஞ்சக்காமாலை ஊசி, இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தனியாக தான் போடுற மாதிரி இருக்கும். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா அவங்களே வந்து நமக்கு ப்ரொவைட் பண்ணிவிடுவாங்க. நம்ம அங்கேயே வந்து நம்மளோட குழந்தைய எடுத்துகிட்டு போயிட்டு ஊசி போட்டுக்கலாம். அந்த ஒரு பெனிஃபிட்டும் இருக்கும். இன்னொன்று என்ன அப்படின்னா நமக்கு தங்குறதுக்கு நம்ம கூட ஒரு ஆள் மட்டும் இருக்கிறதுக்கு விடுவாங்க. நம்ம அம்மா இல்லை நம்ம மாமியார் இந்த மாதிரி யார் வேணால் வந்து நம்ம கூட இருந்துக்கலாம். ஜென்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கான டைம் மட்டும் கொடுப்பாங்க. அப்போ வந்து அவங்க வந்து உள்ளே வந்து பார்த்துக்கலாம் குழந்தையும் அம்மாவையும். ஏதாவது திங்ஸ் இது மாதிரி வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா அதெல்லாம் வந்து உள்ளே அலோவ் பண்ணுவாங்கங்க. ப்ராப்பராக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தடுப்பூசி அட்டையிலேருந்து உங்களோட டிஸ்சார்ஜ் சம்மரி வரையும் எல்லாமே உங்கள் கையில் வந்து நீங்கள் டிஸ்சார்ஜ் ஆக போகிறப்ப வந்து எல்லாமே கையில் கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து எப்போ வேணாலும் நம்ம ஒரு தடவை வந்து தையல் பிரிக்கிறதா இருக்கட்டும், அப்படி இல்லையா நம்ம குழந்தைக்கு வந்து ஒரு தடவை கன்சல்ட் பண்ணுறதா இருக்கட்டும், எது வேணால் நம்ம வந்து பார்த்துக்கலாம். ஹாஸ்பிட்டல் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே பெரிய ஹாஸ்பிட்டல் தான் அது. பெட்டு பார்த்தீங்க அப்படின்னா தனியாக செப்பரேட்டாக கொடுத்துருவாங்க. ஹாஸ்பிட்டல் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக ரொம்ப நீட்டாக இருக்குங்க, ரொம்ப க்ளீனாக இருக்கும். அதுதான் முக்கியமான விஷயமே. நான் வந்து ஃபஸ்ட்டு பேபிக்கும் அங்கே தான் காமிச்சேன், செகண்ட் பேபிக்கும் அங்கே தான் காமிச்சேன். எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. சூப்பராக வந்து பிரசவம் பார்த்தாங்க. எனக்கு பார்த்தீங்க அப்படின்னா முடிஞ்ச வரையும் ட்ரை பண்ணாங்க. முடியாத பட்சத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா சி செக்ஷனுக்கு வந்து போயிட்டாங்க. ஒரு நாள் வரையும் வச்சுருந்தாங்க என்ன. எனக்கு வந்து ரொம்ப வந்து பெயின் வராததுனாலையும் ரொம்ப வந்து ஹார்ட் பீட் வந்து குறைஞ்சிட்டே போகுது, பாப்பாவோட ஹார்ட் பீட் வந்து குறைஞ்சிட்டே போகிறதுனாலையும் தான் எனக்கு வந்து சிசேரியனுக்கு வந்து போனாங்க. நான் மார்னிங் அட்மிட் ஆனேன். எனக்கு நைட்டு வந்து சாரி ஈவினிங் வந்து 6:20க்கு தான் வந்து பாப்பா வந்து பிறந்தா. அது வரையும் வச்சுருந்தாங்க. பெயின் வரும் இல்லை வந்து இந்த செர்விக்ஸ் வந்து ஓப்பன் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அது எதுவுமே வந்து நடக்கலை. ஸோ பாப்பாவோட ஹார்ட் ரேட் வந்து குறைஞ்சிக்கிட்டே போகுது. அது மட்டும் இல்லாத நான் வந்து அட்மிட் ஆனது பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு சீக்கிரமாகவே வந்து பனிக்குடம் உடஞ்சிருச்சு. நான் பனிக்குடம் உடஞ்சி தான் வந்து நான் அட்மிட் ஆனேன். அது உடஞ்சுமே என்னை வந்து ஒரு நாள் ஃபுல்லாக வந்து வச்சுருந்தாங்க. அதுவுமே பெரிய விஷயந்தான். ரொம்ப ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாங்க, பட் முடியல. முடியாத காரணத்தினால பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து சி செக்ஷனுக்கு போயிட்டாங்க. நீங்களும் இந்த மாதிரி வந்து பெரம்பலூர், திருச்சி இந்த மாதிரி பக்கத்தில் ஏதாவது இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வாய்ப்பை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப நல்ல ஒரு வாய்ப்புன்னு தான் நான் சொல்லுவேன். ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா சர்ச் பண்ணுவீங்க, எந்த ஹாஸ்பிட்டலில் வந்து காட்டலாம், மினிமம் வந்து காசு எங்கே வந்து கம்மியாக வாங்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இந்த மாதிரி வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதனால தான் நான் இந்த வீடியோ வந்து நான் போட்டேன். இது ஒரு நல்ல தகவலாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அப்படி இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. நம்மளோட சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் எனக்கு அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்.